பல்வேறு துறைகளில் துணிச்சலாக செயல்பட்டு சாதனை புரியும் குழந்தைகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பிரதமரின் தேசிய சிறார் விருது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு விருது பெற்ற குழந்தைகளை பிரதமர் மோடி திடீரென தனது வீட்டிற்கு வரவழைத்து தனிப்பட்ட முறையில் கௌரவித்த சம்பவம் பலரது மனங்களையும் கவர்ந்து வருகிறது. நடப்பு ஆண்டுக்கான தேசிய சிறார் விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கடந்த திங்கட்கிழமையன்று வழங்கினார். இந்நிலையில் எப்போதும் குழந்தைகள் மீது மாறாத அன்பு வைத்திருக்கும் பிரதமர் மோடி விருது பெற்ற குழந்தைகளை தனிப்பட்ட முறையில் கௌரவிக்க நினைத்தார். அதன்படி அவர் குழந்தைகளை டெல்லியில் உள்ள தனது வீட்டுக்கு அழைத்தார். பிரதமர் மோடி திடீரென தங்களை வீட்டுக்கு கூப்பிடுவார் என எதிர்பார்க்காத குழந்தைகள் இன்ப அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும் அடைந்தனர். தொடர்ந்து பிரதமரை அவரது இல்லத்தில் சந்தித்த குழந்தைகள் தாங்கள் செய்த சாதனைகளை பற்றி அவர்களே பிரதமரிடம் விவரித்தனர். ஆச்சரியத்துடன் அவைகளையெல்லாம் கேட்டுக்கொண்ட பிரதமர் மோடி அவர்களை மேன்மேலும் பல சாதனைகள் புரிய ஊக்குவித்தார். இசை, கலாச்சாரம், சூரிய மின்னாற்றல் உள்ளிட்ட துறைகள் குறித்தும் அவர்களுடன் பிரதமர் கலந்துரையாடினார். பிரதமர் மோடி தங்களோடு சகஜமாக உரையாடியதால் உத்வேகம் பெற்ற சிறார்கள் அவரிடம் பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். குறிப்பாக பிரதமர் தன்னுடைய சிறு வயது முதல் எதிர்கொண்ட சவால்கள் மற்றும் அதனை முறியடித்த அனுபவங்கள் பற்றி தெரிந்து கொண்டதுடன் பல்வேறு விஷயங்கள் குறித்து பிரதமரின் வழிகாட்டுதல்களையும் கேட்டறிந்தனர். அப்போது புதிய திட்டமான பிரதமரின் சூரிய மின் திட்டம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த பிரதமர் மோடி, குஜராத் மாநில முதல்வராக பதவி வகித்த போது சூரிய மின்னாற்றலின் பலன்களை மக்களுக்கு வழங்குவதற்காக தான் எடுத்த முயற்சிகளை நினைவு கூர்வதாக அவர்களிடம் தெரிவித்தார். மேலும் சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்த நாளை தேசிய வலிமை தினமாக கொண்டாடுவது குறித்தும் குழந்தைகளிடம் அவர் எடுத்துரைத்தார். குழந்தைகளுக்கு அவர் நினைவு பரிசையும் வழங்கினார். புத்தாக்கம், சமூக சேவை, கல்வியியல், விளையாட்டு, கலை மற்றும் கலாச்சாரம், வீரம் ஆகிய பிரிவுகளில் சிறப்பாக சாதனை படைக்கும் குழந்தைகளுக்கு பிரதமரின் தேசிய சிறார் விருதுகளை மத்திய அரசு ஆண்டுதோறும் வழங்கி கௌரவித்து வருகிறது. விருது பெறும் ஒவ்வொருவருக்கும் பதக்கத்துடன் ரூபாய் ஒரு லட்சம் ரொக்கமும் சான்றிதழும் வழங்கப்படும். இந்த ஆண்டு நாடு முழுவதிலும் இருந்து பதினோரு குழந்தைகள் தேர்வு செய்யப்பட்டு விருது வழங்கப்பட்டது. இவர்களில் பதினோரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த ஐந்து மாணவர்களும் ஆறு மாணவிகளும் அடங்குவர்.